வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் இருக்குல்ல, திருவான்மியூரில் தமிழக பாஜக நேற்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது அண்ணாமலை தலைமையில் நடந்திருக்கு. அதில் அண்ணாமலை ரொம்ப அக்ரஸிவான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அதில் ஃபர்ஸ்ட்டு சில நாட்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஆளுநர் ரவியும் அண்ணாமலையும் அவங்கவுங்க பதவியில் தொடர்ந்தா அது திமுகவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை, இது ஆணவ பேச்சு, முதலமைச்சருடைய ஆணவத்தை காட்டுது, நான் இங்கே தான் இருப்பேன், அண்ணா அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை நான் இங்கே தான் இருப்பேன், ஊழல் பெருச்சாளிகள் 35 அமைச்சர்களை 2026 அவங்க சிறைக்கு போகிறத பார்க்கறதுக்கு நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப அக்ரஸிவான ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் 1. டாபிக் 2, பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக கூட்டணி எம்பிக்கள்லாம் ரொம்ப சொதப்பிக்கு இருக்காங்க, ரொம்ப மொக்கையாக பேசிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு தேவையான விஷயங்களை பற்றி அவங்க பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு தயாநிதி மாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தில் விவேக் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரியை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind with the program of Java அப்படின்னு சொல்லிட்டு உன்னை அடிச்சு விடுவார், அந்த சகோதரியை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரி தான் தயாநிதி மாறனுடைய ஸ்பீச் வந்து இருக்கு. Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind with the program of Java, இப்படி அடிச்சு விடுற மாதிரி தான் இருக்கு தயாநிதி மாறனுடைய ஸ்பீச் அப்படின்னு அண்ணாமலை கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது டாபிக் 2. டாபிக் 3, தமிழக வெற்றி கழகம் மத்திய பட்ஜெட் வெளியானுச்சுல, அப்போ தமிழக வெற்றி கழகம் அந்த பட்ஜெட்டை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து இந்த பட்ஜெட்டில் எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரலையே அப்படின்னு தவெக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்துருக்காருன்னா, இது பட்ஜெட்யா, ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தான் ஜிஎஸ்டி அந்த டேக்ஸ் குறைப்பு குறித்து டிசிஷன் வந்து எடுக்கப்படும். இது பட்ஜெட்டு, பட்ஜெட்னா என்ன, ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம்னா என்ன அப்படிங்கிறது கூட தெரியாம சில பேர்லாம் சுத்திக்கு இருக்காங்க. உங்களுக்கு தான் தெரியலை அப்படின்னா கூட இருக்கிறவங்களையாவது நீங்கள் வந்து இது மாதிரி வந்து விஷயம் தெரிஞ்சவங்களா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நடிகர் விஜயையும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பிரான்ஸ் போயிருந்தார் பார்த்தீங்களா. பிரான்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட்ல கலந்துக்கிறதுக்காக பிரான்ஸ் வந்து போயிருந்தாரு. அங்கே prime minister artificial intelligence apps இருக்குல்ல, உதாரணத்துக்கு சாட் ஜிபிடி, குரோக்கு, இது மாதிரியான ஆப் இருக்கு. அந்த ஆப்புக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட பிரைம் மினிஸ்டர் மோடி ஒரு கேள்வி கேட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையே திணற வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி என்ன கேள்வி கேட்டிருக்காரு என்னன்னா, இடது கையால் எழுதக்கூடிய ஒரு நபரின் புகைப்படத்தை ஏஐயால் வரைய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ரைட் ஹேண்டில் நம்ம எழுதுறோம்ல, ரைட் ஹேண்ட் இல்லாமல் லெஃப்ட் ஹேண்டில் எழுதக்கூடிய ஒரு நபரின் புகைப்படத்தை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. திருப்பி திருப்பியும் ஏஐ என்ன பண்ணியிருக்குன்னா, ரைட் ஹேண்டில் எழுதக்கூடிய ஒரு நபரின் புகைப்படத்தை தான் ஏஐ வரைஞ்சிருக்கு. சாட் ஜிபிடி இது மாதிரி குரோக்கு இதெல்லாம் திணறி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை பிரைம் மினிஸ்டர் மோடி நேற்று கேட்டிருக்காரு. வந்த எல்லாருமே ஆடி போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.